இப்போது ஈஸி ஸ்வீட் ஒன்று பார்ப்போம், உடனே பண்ணலாம். இப்போ வெல்லத்தில் பண்ண போகிறோம். ஒரு கப்பு அரிசி, கொஞ்சம் ஏலக்காய், அதே அளவுக்கு ஒரு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கணும். தித்திப்பு தேவைப்பட்டவங்க வேணால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கு இது கரெக்டாக இருக்கும்.
இது என்ன அரிசி எடுத்திருக்கீங்க?
அப்பத்துக்கு வந்து பச்சரிசி தான் இது.
ம்
வெள்ளை அப்பம்னு இதோட பேர்.
ம் ம் இதுவும் அரைச்சி உடனே பண்ணக்கூடிய டிஷ் இல்லையா?
பழங்கால டிஷ்ஷு தான் இது. இப்போ நம்ம இதை அரைச்சி உடனே பண்ண இதுக்கு ஒரு மணி நேரம் மிக்சியில் அரிசி போட்டிருக்கோம் அப்பத்துக்கு.
எவ்வளோ நேரம் இதை ஊற வைக்கணும்?
இந்த ஏலக்காயை இதோட சேர்த்து அரைச்சிடலாம்.
எவ்வளோ ஏலக்காம்மா போட்டிருக்கீங்க?
அது மூணு ஏலக்காய் போட்டிருக்கேன். நல்லா நைஸாக அரைக்கணும் இந்த அரிசியை. ரொம்ப தண்ணி விடக்கூடாது. ஏன்னா இப்போ நம்ம அடுத்தது வெல்லம் போடும்போது அது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆகிடும். அப்புறம் அப்பம் ஊற்றுறதுக்கு வராது. இதோட இந்த மாதிரி இருக்கிறது தான் கரெக்டான பதம். இப்போ நம்ம வெல்லம் சேர்க்க போகிறோம் இதோட. இப்போ இந்த வெல்லத்தையும் சேர்க்க போகிறோம். அந்த அரிசி வெல்லமும் போட்டு அரைச்சாச்சு. இதோ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. அப்பம் ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப திக்காகவும் இல்லை. மாவு ரெடி ஆகிட்டுது. இதை வந்து டைரெக்டாகவும் எண்ணெயில் ஊற்றலாம். வாழைப்பழ பேஸ்ட்டு சேர்த்து இதோட ஊற்றலாம். பேரிச்சம்பழம் பேஸ்ட்டு சேர்த்து இதோட ஊற்றலாம். இப்படியேவும் ஊற்றலாம், சேர்க்காமலும் ஊற்றலாம். மூணு வகையிலையும் ஊற்றலாம். ம்
தேங்காய் பல்லு வேணா கூட கீரி போட்டுக்கலாம் இல்லையா? இதில்
தேங்காய் பல் வந்து நெய்யில் வறுத்து போட்டால் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்குது. அப்பத்துக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மாவு, அதை வந்து இதில் இப்போ விட போகிறோம்.
இது ஒன்று ஒன்றா தான் பண்ணணுமா?
ஒன்று ஒன்றா பண்ணணும். அது ஊற்றுனோன்னு அப்படி மேலே வரும். எண்ணெய் வந்து இதை மேலே வந்து மிதக்குது பாருங்கள். அந்த மாதிரி மிதக்கும் போது இதை எடுத்து இப்படி ஓரமாக வச்சுக்கிட்டு, இல்லாட்டி ஒன்று ஒன்றா பண்ணுறதுன்னா ரொம்ப லேட் ஆகும். அந்த மாதிரி அதனால இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்தது இன்னொன்று உடனே ஊற்றிடலாம். இப்போ இது மேலே வந்துட்டுது. இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுடலாம். இதையும் திருப்பி போட்டுடலாம். ம் இது ஒரு பக்கம் வெந்துட்டுனா ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நம்ம ரெண்டும் அட் ஏ டயத்தில் ஊற்றுனோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால தான் தனித்தனியாக நம்ம இதை ஊற்றுறோம். இப்போ எண்ணெய் சலசலப்பு அடங்கிட்டுது, வெந்துட்டுது. இப்போ நம்ம எடுத்துருவோம் இதை.
பார்க்கவே நல்ல கோல்டன் கலர்ல அழகா இருக்கு. இது கரெக்டா ஒரு மணி நேரம் ஊறுனா போதுமா?
ஒரு மணி நேரம் தான் ஊறணும். ரொம்ப ஊறுனா இது அந்த அளவுக்கு இதாக வராது.
ஒரு கரண்டி கணக்கு வச்சுக்கிட்டா நமக்கு எல்லா அப்பமும் ஒரே மாதிரி வரும் இல்லையா?
ஆமாம், ஒரே மாதிரி ஈவனாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக ஈவனாக வரும்.
இப்ப நம்ம போட்டிருக்கிற அளவுக்கு சுமாரா நமக்கு எவ்வளோ அப்பம் வரும்?
பத்து அல்ல பன்னெண்டு அப்பம் வரும். தேங்காய் பல்லு பல்லாக நெய்யில் வறுத்து போட்டால் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அங்கங்கே இடையில கடிப்படும்.
குழந்தைங்களுக்கு ஸ்நாக் பாக்ஸ்ல கூட போட்டு அனுப்பலாம்ல, நல்ல ஹெல்த்தியான டிஷ்ல இது.
ஆ, அது போட்டு அனுப்பலாம். ஆமாம் ஆமாம். பஞ்சு பஞ்சாக எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க, நல்லா இருக்கு. ஓரத்துலலாம் நல்லா முருகலாக இருக்குது, நடுமையத்தில் நல்லா சாஃப்டாக அப்படியே ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது இந்த அப்பம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு.